ராகவ் பயங்கர கோவமா பேசிட்டு இருக்காரு. அபியை விட்டு கொடுக்காம வடிவுகிட்ட பேசிட்டு இருக்காரு. எதுக்காக நீங்க அபியை தப்பா பேசுனீங்க? உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, அங்க ஒரு நல்லது கெட்டது நடக்குது, அதுக்கு காரணம் உங்க பொண்ணு தானே சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? நீங்க அபிகிட்ட பேசுனது எல்லாமே தப்பு தான். இப்போ நீங்க அபிகிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோடனே வடிவு அப்படியே நிக்கிறாங்க. இங்க பாருங்க, இப்போ நீங்க அபிகிட்ட மன்னிப்பு கேட்கறீங்களா இல்லையா அப்படின்னு ராகவ் அப்படியே கோவமா பேசுறாரு. அப்படியே பாக்குறாங்க வடிவு. இங்க பாரு அபி, என்னை மன்னிச்சிடு அபி அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ராகவையே பாக்குறாங்க. அப்ப அபியோட அப்பா சொல்றாரு, மாப்பிள்ள அன்னைக்கு நீங்க என் பொண்ணை பழி போட்டீங்கல்ல ஹாஸ்பிட்டல்ல, அப்ப நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். ஆனா என் பொண்ணை விட்டு கொடுக்காம பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாரு. இங்க பாருங்க, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நம்ம இனிமே இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு ராகவ் சொல்றாரு. சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து கோவப்பட்டு கிளம்புறாங்க. அப்படியே பாக்குறாங்க. ரஞ்சிதா கோவமா வருது. அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்றாங்க, இப்ப சந்தோஷமா, நீ நினைச்சது நடந்துடுச்சா? ஒரு வழியா எல்லாரையும் பேசி அனுப்பிட்ட, அதுவும் அபிய மனசு நோகடிச்சு அனுப்பிட்டல்லம்மா, நீ நல்லா இரு, சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. வடிவோட வீட்டுக்காரன் திட்டுறாரு, எதுக்காக வடிவு இப்படி பழி போடுற, எதுக்காக நீ இப்படி பேசின, வந்தவங்களை இப்படி அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கோவப்படுறாரு. அப்படியே ஒரு மாதிரி நிக்கிறாங்க. எதுவுமே பேசவே முடியல. எல்லாருமே சேர்ந்து வராங்க. அபி ராகவ் ஒரு கார்ல வராங்க. அப்படியே ராகவ் டிரைவ் பண்ணிட்டே வராரு. அபி அப்படியே ராகவையே பாக்குறாங்க. பார்த்துட்டே இருக்கும்போது என்ன என்னையே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க thanks அப்படின்னு சொல்றாங்க. என்ன எதுக்காக? இல்லை என்னை விட்டு கொடுக்காம நீங்க பேசுனீங்கல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களால இப்படி கூட பேச முடியுமா? எப்படி உங்களால இப்படி பேச முடிஞ்சுது அப்படின்னு அபி கேட்குறாங்க. இங்க பாரு அபி, அவங்க பேசுனது தப்பு, அதனால தான் நான் பேசினேன். உன்னை பத்தின பாசிட்டிவ் மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், ஆனா நெகட்டிவும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்னன்னு சொல்லுங்க, என்ன எனக்கு என் மேல உங்களுக்கு அவ்வளோ கோவம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, எல்லாத்தையும் நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லிட்டேன், உன்னோட நெகட்டிவ் அதுதான் எல்லாத்தையுமே தடுக்குது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபி யோசிக்கிறாங்க. ஆமாம்ல, அந்த முரளியை பற்றி தானே, அந்த முரளியும் என்னையும் சேர்த்து வச்சு தானே நீங்கள் சந்தேகப்படுறீங்க, கண்டிப்பாக அதை நான் சரி பண்ணுறேன். இப்போ உங்கள் மேலே கோவப்பட்டா கூட அது எந்த யூஸுமே இல்லை, அவனுக்கு அவன் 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 வாயாலேயே நான் உண்மையை சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு வராங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் பேசுனது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா? அங்கே அம்மா, அப்பா, அத்தை, அனு எல்லாருமே இருந்தாங்க. நீங்கள் பேசுனதை நினச்சி அவங்க எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்பட்டிருப்பாங்க. எங்கள் அப்பா எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரு தெரியுமா? எனக்கு ஒரு நிமிஷம் உங்களை அவ்வளோ பிடிச்சிது, அந்த நாள் அவ்வளோ பிடிச்சிது, நீங்கள் பேசுகிற அந்த நொடி எப்படி இருந்தது தெரியுமா எனக்கு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே யோசிச்சு பார்க்குறாரு. விக்னேஷ் வந்துட்டு அபிகிட்ட ப்ரப்போஸ் பண்ணது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. முரளி கூட பேசுனது எல்லாத்தையுமே எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே அமைதியாக வீட்டுக்கு வராரு. அங்கே அந்த முரளி கோவமாக வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அப்படியே கத்துறாரு. அவங்க அத்தையும் அங்கே தான் இருக்காங்க. அத்தை அங்கே என்ன அத்தை நடக்குது? அவன் எப்படி விட்டு கொடுக்காம பேசுகிறான் பார்த்தீங்களா?
எனக்கு மூளையே வெடிச்சிரும் போல இருக்கு அத்தை, என்னால் அதை தாங்கவே முடியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கத்துறாரு. இங்க பாரு, உண்மையிலேயே உன்னோட மூளை ஏதாவது நரம்பு ஏதாவது ஆயிட போகுது, உனக்கு உண்மையாவே மறதி வந்துட போகுது, இந்த மாதிரி கத்திட்டு இருக்காத அப்படின்னு அவங்க அத்தை சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு அக்ரிமெண்ட்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, சீக்கிரமா பிரிஞ்சிருவாங்க விடு அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமா வருது. இல்ல அத்தை இல்ல, அவன் மூளை இருக்குல்ல மூளை, அதுல ஊசி வச்சு அப்படியே ஏத்திக்கிட்டே இருக்கணும், அப்படியே கெட்டவ கெட்டவ கெட்டவனு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதை விடக்கூடாது அதை விடக்கூடாது அப்படின்னு அப்படியே கத்துறாரு. ஐயோ முரளி, இங்க கத்திக்கிட்டு இருக்காத சரியா, நம்ம எவ்வளவோ பண்ணோம் ஆனா எதுவுமே நடக்கல, என்ன பண்ண சொல்ற, அந்த அபி அவன் விட்டு கொடுக்காம பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்றாங்க. அதான் அத்தை நடக்கக்கூடாது நடக்கக்கூடாது, ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு கத்துறாரு. இங்க பாரு கத்தாத, நீ இப்படிலாம் பண்ணுவன்னு தெரிஞ்சுதான் நான் உன் கூடயே கார்ல வந்தேன், அந்த அஞ்சலி அங்க இன்னொரு கார்ல அனுப்பி விட்டேன், இங்க பாரு பின்னாடியே அவங்க வராங்க, நீங்க கத்திக்கிட்டு இருக்காத சரியா, உட்கார், வராங்க வராங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சுந்தரி அப்படியே முரளி எதுவுமே தெரியாத மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. பாட்டி எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவொடனே பாட்டி சொல்றாங்க, நம்ம கல்யாணத்துக்காக போனோம், அங்க அபியை பத்தி அவங்க ஒரு மாதிரி பேசிட்டாங்க, ஆனா அதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு, ராகவ் அபியை விட்டு கொடுக்காம பேசியிருக்கான், அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா தான் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. உடனே அணுவும் சொல்றாங்க, ரொம்ப thanks Raghav அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக நீங்க தேங்க்ஸ்லாம் சொல்றீங்க அப்படின்னு ராகவ் சொல்றாரு. இல்ல நான் தான் அபி கூட பிறந்திருக்கேன், ஆனா அபிக்கு நான் இந்த அளவுக்கு பேசுவேனான்னு எனக்கு தெரியாது, ஆனா நீங்க பேசுனதை கேட்கும் போது சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லா இருந்தது, நீங்க அபி மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்கன்ற விஷயம் எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு அனு சொல்றாங்க. அப்படியே பாக்குறாரு அவங்க சித்தப்பா. ஆமா ராகவ், சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா பேசுன, நீ எப்படி பொண்டாட்டி விட்டு கொடுக்காம பேசுன தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே முரளிக்கு அப்படியே கடுப்பாகுது. இந்த சித்தப்பா வேற இந்த நேரத்துல அப்படியே கடுப்பேத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவமா உட்காந்துட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து உள்ள போறாங்க. சரி வாங்க ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போறாங்க. போனோடனே ராகவ் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க கண்டிப்பா நான் வந்துட்டு உங்களோட அந்த எண்ணம் எல்லாத்தையுமே நான் சரி பண்ணுவேன் அப்படின்னு அபி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. முரளி புக்கு படிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அங்க இருந்து அஞ்சலி வராங்க. வந்து பக்கத்துல உட்காடுறாங்க. உட்காஞ்ச உடனே என்னங்க அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முரளி. இல்ல ராகவ் எப்படி பேசினான்னு பார்த்தீங்களா அப்பா, சூப்பர்ல, அவ்வளோ அழுத்தமாகவும் திருத்தமாகவும் கரெக்டாக பேசினான், அபியை விட்டு கொடுக்காம பேசினான், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அவன் எப்பவுமே அபியை திட்டும் போது நான் அவனை திட்டியிருக்கேன், ஆனா இப்போ அவன் சூப்பராக பேசியிருக்கான், இப்போ நான் புகழ்ந்து பேசி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அப்படியே கோவமா வருது முரளிக்கு. இவ வேற அப்பப்போ பேசி கடுப்பேத்திட்டு இருக்கா, என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டா போல இருக்கு, என்னைக்கு இவளை கல்யாணம் பண்ணணும் அன்னையிலேருந்து எனக்கு நிம்மதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. இங்க பாருங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிடுச்சு இல்லை? ஆ முடிஞ்சிடுச்சு அஞ்சலி. இல்லை ரிசல்ட்டு வரத்துக்குள்ள நான் சொல்கிறத கொஞ்சம் யோசிக்கிறீங்களா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னு முரளி கேட்குறாரு. இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல, அதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு என்கிட்ட ஒரு முடிவு சொல்லுங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க.
ஆ சரிங்க அஞ்சலி, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் போய் படுங்க போங்க, டைம் ஆகுது, நான் படிக்கிறேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எழுந்து உள்ளே போகிறாங்க. அப்படியே கோவமாக வருது, பார்க்குறாரு. இவ வேற அப்பப்போ எப்படி பேசிகிட்டு இருக்கா, அதுவும் அபி ராகவ் ரெண்டு பேரும் புரிஞ்சு நடந்துக்கிறாங்களாம், விட்டு கொடுக்காம பேசுகிறானா, இதெல்லாம் கேட்கும் போது கடுப்பாக இருக்குது. என்ன பண்ணலாம், இப்படியே விடக்கூடாது, இதே மாதிரி போனால் இது சரிப்பட்டு வராது, ஏதாவது ஒரு பிளான் போடணும், இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இப்போ உடனே ஒரு பிரச்சனை வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே போறாரு. வீட்டில் சூப்பராக பாட்டு பாடிட்டு உட்காந்துட்டு இருக்காரு அபியோட அப்பா. ஒரு கூட்டு கிளியாக அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடுறாரு, பயங்கரமாக பாடுறாரு, அவ்வளோ சந்தோஷமா பாடிட்டு இருக்காரு. அங்கேருந்து அவங்க அத்தையும் வராங்க, அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே வராங்க. வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு அப்படி சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு, என்ன சிவராமா இவ்வளோ சந்தோஷமா பாட்டு பாடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாக்கா, நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா, சொல்லவே முடியாது, அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். பார்த்தீங்களா அங்கே ராகவ் விட்டு கொடுக்காம அபியை பேசுனது எல்லாமே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அபி மேலே பழி போடும் போது இந்த மாதிரி ஒரு வீட்டுக்காரர் கிடச்சிட்டாருன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் இன்னைக்கு எவ்வளோ அழகாக எல்லாத்தையும் எடுத்து சொன்னார்னு பார்த்தீங்களா? இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அபியை எல்லார் எதிர்க்கும் சொந்தக்காரங்க எதிர்க்கும் விட்டு கொடுக்காம பேசுனது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குக்கா. எனக்கு சந்தோஷத்தை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியல, அதனால தான் நான் பாட்டு பாடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை மறுபடியும் போட்டு பாடுறாரு. அப்படியே பாடிக்கிட்டே இருக்காரு, சந்தோஷமா இருக்காரு. ஆமாங்க எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மாவும் சொல்றாங்க. ஆமா ஆமா, நம்ம ரெண்டு மாப்பிள்ளையும் தங்கமானவங்க, நமக்கு கிடைச்சவங்க, நாம கொடுத்து வச்சவங்க தான் அப்படின்னு சொல்றாரு சிவராமன். அதை கேட்டோடனே அப்படியே அவங்க அக்கா யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. இங்கே பாரு சிவராமா, அங்கே என்ன நடக்குது, அபி ராகவுக்குள்ள சீக்கிரமாக பிரிஞ்சிருவாங்க, இதெல்லாம் உனக்கு தெரியாது, அப்படி தெரிஞ்சிட்டா நீங்கள் தாங்குவீங்களா, உங்களால் தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே நிற்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அக்கா என்னக்கா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருக்க, நான் சந்தோஷமாக தானே இருக்கேன், என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அபி ராகவ் ரெண்டு பேருமே புரிஞ்சு நடந்துக்கிறாங்க, அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, அவங்களுக்கு சுற்றி போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பாடிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஒரு பாட்டை அதிகமாக வச்சு நல்லா சூப்பராக கேட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அவங்க அக்கா. இது எப்பவுமே சந்தோஷமாக இவன் இருக்கணும், இவன் சந்தோஷம் நிலைக்கணும், எப்படி அது அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அதுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா கூட நான் ராகவ் கிட்ட பேசுவேன், பேசி எப்படி அதை அபியை சேர்ந்து வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க அத்தை யோசிச்சுட்டு இருக்காங்க.
முரளி யோசிக்கிறாரு, என்ன பிளான் போடலாம், எப்படியாவது இவங்க ரெண்டு பேரை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு யோசிக்கிறாரு. போயிட்டு ஒரு பேக்கை எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து அப்படியே ஹாலில் உட்காந்துட்டு இருக்காரு. இந்த பேக்கை எடுத்துட்டு வந்திருக்கோம், இப்போ இந்த விஷயம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக ராகவ் ஃபோன் பேசிக்கிட்டே அப்படியே வெளியே வராரு. ஹாலில் தான் இருக்காரு. ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே சொல்றாரு முரளி, இந்த பேக் வந்து என்னோட சுயநினைவு இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி இருந்த பேகு ஒரே அழுக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தட்டுறாரு, எடுக்கிறாரு. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. அந்த பேக்கை எடுத்துட்டு அப்படியே ஒரு ஒரு பொருளாக உள்ள இருந்து எடுக்கிறாரு. அதுல இருந்து ஒரு கிரீட்டிங் கார்டு எடுக்கிறாரு. எடுத்துட்டு அப்படியே பார்க்குறாரு. என்னது இது? I love you அப்படின்னு சொல்றாரு. அதை அப்படியே ராகவ் பார்க்குறாரு. I love you, அஞ்சலியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கிரீட்டிங் கார்டை கீழே வைக்கிறாரு. அடுத்தது இன்னொரு ஒரு இது எடுக்கிறாரு. அதுல இருந்து ஒரு ரிங் எடுக்கிறாரு. அந்த ரிங்கை எடுத்துட்டு அப்படியே பார்க்குறாரு, இது யார் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங்கையும் எடுத்து அப்படியே கீழே வைக்கிறாரு. வச்சுட்டு அப்படியே அங்கேருந்து இதெல்லாம் இனிமே இதெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு அப்படியே அங்கேருந்து போறாரு. போனோடனே ராகவ் கிட்ட வராரு. வந்து அந்த கிரீட்டிங் கார்டை எடுக்கிறாரு. அந்த மோதிரம் ரெண்டுத்தையுமே எடுக்கிறாரு. எடுத்து கிரீட்டிங்கை அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா I love you ஏன்னு இருக்கு. ஏவா, ஒரு வேளை அபியா இருக்குமா, இந்த ரிங்கு அபியோடது தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கோவமா வருது. இதை எல்லாத்தையுமே அப்படியே ஒளிஞ்சு நின்று அப்படியே முரளி பார்த்து சிரிக்கிறாரு. என்ன அபி, வசமா மாட்டிக்கிட்டியா? உன்னை விட்டுருவனா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாவா இருக்கீங்க? என்ன ராகவ் உன்னை விட்டு கொடுக்காம பேசுறானா, என்ன பண்ண போறேன்னு பாரு, இப்ப பண்ணியிருக்க வேலைக்கு உனக்கு இருக்கு அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மறைஞ்சு நின்று பயங்கரமா சந்தோஷத்தோட பேசிட்டு இருக்காரு மைண்ட் வாய்ஸ்ல. ராகவ் அப்படியே கோவமா உள்ள போறாரு. உள்ள போனோன்னு யோசிக்கிறாரு. அப்போ அந்த அபி முரளி ரெண்டு பேரும் பேசி பழகுனது, லவ் பண்ணது எல்லாமே உண்மைதான். இந்த கிரீட்டிங் கார்ட்லயே எல்லாமே தெரியுது. I love you ஏன்னா யாரு, அபி தான் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அந்த ரிங்கை பார்த்து அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. அபி, அப்ப நீ முரளியை லவ் பண்ணியிருக்கல்ல, நீ இல்லைன்னு சொல்றது எல்லாமே பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கோவத்தோட இருக்காரு. நீ வந்து என்னோட அக்காவுக்கு நீ துரோகம் பண்ணணுன்றதுக்காக தானே இப்படி பண்ணியிருக்க, எப்படி உன்னால நல்லவ மாதிரி பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமா இருக்காரு. அங்க வந்து அபி சந்தோஷமா வராங்க பேசலான்னு சொல்லிட்டு. வந்த உடனே அப்படியே இது ரெண்டுத்தையும் காட்டுறாரு. என்னது இது அப்படின்னு அபி வாங்கி பாக்குறாங்க. அந்த கிரீட்டிங் கார்டை. இது என்ன I love you ஏன்னு இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா, அது முரளியோட பேக்ல இருந்து எடுத்தது. முரளி இப்போதானே சுயநினைவு இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்துச்சுல்ல, அப்போ அந்த பேக் இருந்துதான், இப்போதான் அவன் எடுத்து பார்த்துருக்கான், அந்த பேக்ல இந்த கிரீட்டிங் கார்டு இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த ரிங்கு யாருன்னு தெரியுதா பாரு அப்படின்னு ராகவ் கொடுக்குறாரு. அப்படியே அபி வாங்கி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்போ இந்த ரிங்கு வந்து நாம தானே முரளிக்கு அப்போ கொடுத்தோம் நம்ம கூட பேசும் போது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க.
எதுவுமே பேசவே முடியல. இங்க பாரு, இந்த கிரீட்டிங் கார்டு நீ தானே கொடுத்துருக்க, இந்த ரிங்கு நீ இந்த ரிங்கும் நீ தானே கொடுத்துருக்க, இது உன்னோட ரிங்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. அபியால எதுவுமே பேசவே முடியல. அப்படி யோசிக்கிறாங்க, எதுவுமே சொல்லவே முடியல. ஆனா ராகவுக்கு மட்டும் கோவமா வருது. அப்போ அஞ்சலி அக்காவுக்கு துரோகம் நினைச்சிருக்கல்ல, இந்த முரளியோட சேர்ந்து நீ வாழணும் தானே நினைச்சிருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அபியால எதுவுமே பேசவே முடியல. ஏற்கனவே அவன் ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணி பிரச்சனை வர வச்சுட்டே இருக்கான். இப்போ இந்த கிரீட்டிங் கார்டும் ரிங்கும் கொடுத்துருக்கான். அவன் கண்டிப்பா வேணும்னு தான் பிளான் போட்டு ஏதோ பண்ணியிருக்கான். ராகவுக்கும் எனக்கும் நடுவில் ஏதாவது ஒரு பிரச்சனை வர வச்சுட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபி எதுவுமே பேசவே இல்லை, அமைதியா இருக்காங்க. என்ன அமைதியா இருக்க, அப்போ உன் மேல தப்பு இருக்குன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கோவப்படுறாரு. இப்போ நம்ம எதுவுமே பேசவே முடியாது, ஏன்னா தப்பெல்லாம் நம்ம மேலே இருக்கு. அவன் நல்லவன்னு நினச்சி நான் ரிங்கு கொடுத்தேன், ஆனால் கடைசியில் அவன் கெட்டவன், அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரா இருப்பான்னு எனக்கு தெரியாது. இப்போ அவன் அந்த ரிங்கு கிரீட்டிங் கார்டெலாம் கொடுத்து என்னை வேணும்னே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. ராகவுக்கு கோவமா வருது. என்ன இது ரெண்டுத்தையும் நான் காமிச்சிருக்கேன், ஒரு வார்த்தை கூட பேசாம யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அப்ப நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் அபியால ஒண்ணுமே சொல்ல அப்படியே அமைதியாக தான் நின்றுட்டு இருக்காங்க. முரளி பயங்கர சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சுந்தரி வராங்க, வந்து கேட்குறாங்க, என்ன முரளி ரொம்ப சந்தோஷமா இருக்கா மாதிரி இருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ்வளோ டென்ஷனா இருந்தா அப்படி கத்தனா இப்போ இவ்வளோ சந்தோஷமா இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே முரளி சொல்றாரு, அத்தை இப்போ நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன் பாருங்க, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. இல்லை, நான் ஒரு பேக் வச்சிருந்தேன், அதில் அபி கொடுத்த அந்த க்ரீட்டிங் கார்டு அப்புறம் ரிங்கு அது எல்லாமே நான் வச்சுட்டு இருந்தேன். அதை எல்லாமே எடுத்து ராகவ் வந்து அங்கே ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தான். அப்போ எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சேன். அவன் டவுட்டாக அதை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அங்கேருந்து அவன் ரூமுக்கு போனான். பயங்கர கோவமாக போனான். நான் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்தேன். அது போதும் அத்தை, இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பர் சூப்பர், நல்ல வேலை பார்த்துருக்க அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அப்போ அந்த அபி வசமாக மாட்டிக்கிட்டா நல்ல ராகவ கிட்ட வாங்கி கட்டிப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அதுதான் அத்தை நடக்கும், விட்டு கொடுக்காம பேசினால இப்போ அனுபவிப்பான், இப்போ அவன் மனசுக்குள்ள எவ்வளோ கஷ்டமா இருக்கும்ல, இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே ஒரு சுந்தரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேலை தான் பண்ண, ஆனாமா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. இல்லை அத்தை, இந்த நான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லலாம் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை இருக்கு. ஆமா அத்தை கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முரளியும் சுந்தரி ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமா ரொம்ப சந்தோஷத்தோட இருக்காங்க. அபியோட வீட்டில் அவங்க அத்தை அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ அவங்க அங்கேருந்து வராங்க. அபியோட அம்மா வந்து கேட்குறாங்க, என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருக்கீங்க, உங்கள் மனசில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அபியை பற்றி தான் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன பிரச்சனை, அபி நல்லா தானே இருக்கா, அவங்க வீட்டுக்காரர் நல்லா தான் பார்த்துக்கிறாரு, எதுக்காக நீங்கள் அபியை பற்றியே யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா கேட்குறாங்க.
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கணும்னு யோசிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே மனசுக்குள்ளே அதையே நினச்சே பார்க்குறாங்க. எப்படியாவது அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும், பிரிஞ்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேல் நான் யோசிக்கவே மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நிறைய வேலை இருக்குது, போயிட்டு ஊறுகாலாம் போடணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. ராகவ் பயங்கர கோவமாக காட்டிட்டு கேட்குறாரு, இங்கே பாரு இந்த ரிங்கு இந்த இது க்ரீட்டிங் கார்டு இது ரெண்டுத்துக்குமே நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ அபி சொல்கிறாங்க, நீங்கள் பார்க்கறது எல்லாமே உங்கள் கண்ணுக்கு அது உண்மையாக தெரியலாம், ஆனால் பார்க்கறதும் பொய் கேட்கறதும் பொய், எதுவாக இருந்தாலும் தீர தான் விசாரிக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி சொல்கிற, இது உன்னோட ரிங்குன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாங்க இது என்னோட ரிங்கு தான், ஆனால் அவர்கிட்ட போயிருக்கு, அது ஏதோ ஒரு சூழ்நிலை தான் போயிருக்கு. கண்டிப்பாக நான் வந்துட்டு எந்த தப்புமே பண்ணலை, என் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நான் நிரூபிக்க நீங்கள் எனக்கு டைம் கொடுக்கணும். அதுக்குள்ளே நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருக்காதீங்க, என் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவுக்கு அப்படியே கோவம் வருது. உன்னால் எப்படி முழு பூசணிக்காவை சோத்தலை மறைக்க முடியுது, எப்படி உன்னால் இவ்வளோ அழகாக பொய் சொல்ல முடியுது அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. என் மனசை நீங்கள் எப்போவுமே கஷ்டப்படுத்துறது எப்போவுமே நடக்கிற ஒரு விஷயந்தான், அது எனக்கு பெருசாகவே தெரியல. ஏன்னா நீங்கள் எப்போ எப்படி மாறுவீங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ என்கிட்ட பேசாத, உன்னை பார்த்தாலே எனக்கு கோவமாக வருது அப்படின்னு ராகவ் அப்படியே பயங்கர கோவமாக போய் படுக்கிறாரு. அபியும் வந்து படுக்கிறாங்க. அப்படியே யோசிக்கிறாங்க, இந்த ரிங்கை அந்த முரளிக்கு தானே கொடுத்தோம், அந்த முரளி இப்படி பண்ணி வச்சிருக்கானே, அப்போ நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டி விட்டுட்டே இருக்கான். இனிமே அவனுக்கு இருக்கு, அவன் என்னென்ன பண்றான் ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நான் கவனிக்கணும், கவனிச்சு அவன் கெட்டவனு சீக்கிரமா நான் நிரூபிக்கணும், அதுக்கான நேரம் வந்துடுச்சு. இனிமே அந்த முரளியை விடவே மாட்டேன். அவனுக்கு எனக்கு என்னவோ சுயநினைவு வந்துட்டா மாதிரி தான் தெரியுது, அவன் நடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா எப்படி கரெக்டாக ரிங்கு இதை எல்லாமே எடுத்து ராகவ் கிட்ட கொடுத்துருப்பான். அவன் ஏதோ ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கான், அதை கண்டுபிடிக்கணும். பாவம் இவர் எவ்வளோ வருத்தப்படுவார், நான் நல்லவனு இவர்கிட்ட எப்போ நான் நிரூபிக்க போறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே அப்படி படுத்துட்டு இருக்காங்க. ராகவும் அப்படி படுத்துக்கிட்டே யோசிக்கிறாரு. முரளி கூட பேசுனது, அந்த கிரீட்டிங் கார்டு எடுத்தது எல்லாத்தையுமே அப்படி யோசிச்சுட்டே படுத்துட்டு இருக்காரு. இவ நல்லவளே கிடையாது, இவ ஒரு நம்பிக்கை துரோகி, துரோகி கூட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், இவ கண்டிப்பா என் கூட இருக்கவே கூடாது, அக்காவுக்கு குழந்தை பிறந்தவனவே இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துக்கிட்டே யோசிச்சுட்டு இருக்காரு. அபியும் அப்படியே அழறாங்க, பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கெட்ட பேர் எனக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கானே, இவன் நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில அபி வராங்க. வந்துட்டு எப்பவும் போல எல்லாரையுமே கூப்பிட்டு சாப்பாடு டிஃபன் எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க. அங்கே வந்து ராகவை கூப்பிடுறாங்க. ராகவ் வரவே இல்லை. என்ன ராகவ் வரல அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அபியால எதுவுமே சொல்லவே முடியல. அப்படியே பார்க்குறாரு முரளி. வரமாட்டான், அவன் எப்படி வருவான், இவ்வளோ பெரிய விஷயம் தெரிஞ்சிருக்கு, அவன் அதெல்லாம் மறந்துட்டு வந்து இங்கே அபி கையால் சாப்பிட்ருவானா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே சிரிக்கிறாரு. அப்படியே சுந்தரியும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. நீ பண்ண வேலை நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு போல இருக்கு, ரிசல்ட் இப்பயே தெரிஞ்சிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சந்தோஷமா சிரிக்கிறாங்க.
ஏமா ராகவ் வரல அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை நான் போய் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி போகிறாங்க. போயிட்டு பாட்டி உங்களை சாப்பிட கூப்பிடுறாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்கே பாரு, எனக்கு டிஃபன்லாம் எதுவுமே வேண்டாம், புரியுதா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. என்ன ராகவ் நீ சாப்பிடலையா, ஆஃபீஸ் போகிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி எனக்கு கொஞ்சம் அங்கே வேலை இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக போகணும், நான் வெளியே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அங்கேருந்து ராகவ் போகிறாரு. போனோடனே அபியும் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படியே அனு பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கேட்குறாங்க, என்ன அபி ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சமையல் ரூமில் கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே உன்னோட ஃபேஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தால் எப்படி இருக்கும், டல்லாக இருந்தால் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், ஏதோ பிரச்சனை இருக்கா மாதிரி இருக்குது, என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. அணுக்கிட்ட கண்டிப்பாக எந்த உண்மையும் சொல்லவே கூடாது. நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கன்னு நினச்சிக்கிட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க, இவங்களோட வாழ்க்கையை நமக்கு எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. இல்லை அனு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அனு சொல்கிறாங்க, இல்லை உனக்கு நான் வேணா காஃபி போட்டு தரட்டுமா, நீ போ நான் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அபி உள்ள ரூமில் போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் சாப்பிடாம கூட போயிட்டாரே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அனு எடுத்துகிட்டு வராங்க டீ. இந்த அபி இந்த டீயை குடிச்சிட்டு டேப்லெட் போட்டு படு, சரியாயிடும் சரியா